ருத்ராட்சம் எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி, சிவனுடைய பொருள். ஒன்று சாமி, இன்னொன்று மருந்துக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு பொருள் உத்திராகம். அதை வந்து சிலர் வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க. நாங்கள் வந்து போடலாமா போடக்கூடாதான்ற ஒரு குற்றச்சாட்டு நிறைய வைக்கிறாங்க. அதனால நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க. போதைக்கு அடிமையானவங்க மாறி இருக்காங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு சிந்தனைகளுக்கு நல்ல மாதிரியா உடம்பு ஒரு ஆரோக்கியத்துக்கு உத்திராகம் போடுறோம். 108 மாலைங்க சார். இதில் வந்து 54 போடலாம். இதனால நன்மை வந்து 27ன்றது வந்து ஒரு நவக்கிரகத்தை சேர்ந்தது. 7 2 9, அதே மாதிரி 36 6 3 9, அதே மாதிரி 54 5 4 9, 45 5 4 9, இதை மாதிரி வந்து நவக்கிரக சேர்ந்தது தான் இந்த வந்து உத்ராகம் என்றது. இந்த உத்ராகத்தை பொறுத்த அளவுக்கு இது ஒரு 54 கேரண்டி. இது வந்து மேப்பாளத்துலேருந்து வருது இந்த காய். இது வந்து காசி காய் கிடையாது. இது மேப்பாளத்துலேருந்து வர்றதுனால அங்கேருந்து விளைச்சல் அந்த இடத்துல தான் விளையிறது ஜாஸ்தி. காசியில் கூட விளைச்சல் கிடையாது உத்ராகம். மேப்பாளத்தில் தான் அதிகமாக விளைச்சல் கிடைக்குது. அங்கேருந்து கொண்டு வர்றது தான் எல்லா பொருளும் எல்லா அடியார்களுக்கும் வருது. இதை பொறுத்த அளவுக்கு இது 108, இது காசி பொருள்.